எஸ்தர் ரூபவதி, ஆனால் வஸ்தியோ மகாரூபவதி. இப்படிப்பட்ட மகாரூபவதியாக இருந்த இந்த வஸ்தியை ராஜா அழைத்து அனுப்புகிறார். எதற்காக என்றால் ஜனங்களுக்கு முன்பாக அவளுடைய அழகையும் சௌந்தரியத்தையும் காண்பிக்கும்படியாக. இப்போ நம்முடைய திருச்சபையில ஒருத்தங்க என்ன பண்றாங்க? யாருக்கும் தெரியாத ஒரு இடத்துல ஊழியம் செஞ்சுட்டு இருக்காங்க. அல்லேலூயா. அது சமையலா இருக்கலாம், வேறு பாடல் ஊழியம், எந்த உபவாச ஜெபம், ஏதோ ஒரு ஊழியத்தை நீங்க வச்சிருங்க. சேர் போடுறது, கூட்டுறது, பெருக்கிறதுல இருந்து தெரு ஊழியம், எந்த ஊழியமா இருந்தாலும் வச்சிருங்க. அவர் யாரு? ரூபவதி. ஆனா யாருக்கும் தெரியாத இடத்துல ரொம்ப அழகா பாடல் பாடுறாங்க, ரொம்ப அழகா ஜெபம் பண்றாங்க. ஆனா யாருக்கும் தெரியாத ஒரு இடத்துல. அல்லேலூயா. இப்ப ராஜா என்ன விரும்புறாருன்னா, அவரை கொண்டு வந்து எல்லா ஜனங்களுக்கு முன்பாக, என் பிள்ளைய பாரு எவ்வளவு அழகா பாடல் பாடுறா, என் பிள்ளைய பாரு எவ்வளவு அழகா பிரசங்கம் பண்றான், என் பிள்ளைய பாரு எவ்வளவு அழகா ஊழியம் செய்யறான், என் பிள்ளை எவ்வளவு அழகாக காரியங்களை தேவ சமூகத்தில் செய்கிறான் என்று வெளிப்படையாய் ஜனங்களுக்கு முன்பாக காண்பிக்க விரும்புகிறார் ராஜா. அல்லேலூயா. நீங்க ஒருவேளை எங்கேயோ ஒரு இடத்துல மூலையில இருந்து ஒரு ஊழியத்தை செய்றீங்க, ஒரு பாடலை பாடுறீங்கன்னா, திடீர்னு ஒரு நாள் உங்களுக்கு ஒரு அழைப்பு வரும். நீங்க இந்த வாரம் என்ன பண்ணணும்? முன்ன வந்து ஒரு பாடலை பாடணும். இப்போ நீங்க எங்கேயோ யாருக்கோ தெரியாத இடத்துல பாடிட்டு இருந்த நீங்களும் நானும் திடீர்னு ஒரு அழைப்பு வந்த உடனே இப்போ எப்படி திருச்சபை முழுக்க ஆள் இருக்கும். அல்லேலூயா. சபை நிரம்பி ஆளு. இப்போ ஆண்டவர் தான் இந்த வாய்ப்பை கொடுக்கிறார். எதுக்கு? என் பிள்ளை தனிமையில இருந்து பாடிக்கிட்டு இருந்தா இப்ப எல்லாருக்கும் முன்பாக இவனை கனப்படுத்தணும்னு. அல்லேலூயா. உலக ராஜாவே உலகத்துல ஒரு ஸ்கூல்ல படிக்கிற பிள்ளைய நல்லா படிச்சுட்டா அந்த டீச்சர் அவனை கூப்பிட்டு இந்த பையன் ரொம்ப படிக்கிற பையன் எல்லாருக்கும் முன்பாக அறிமுகப்படுத்துவாரா, படுத்த மாட்டாங்களா? ஆனா நம்ம பரலோகத்தின் தகப்பன், பரலோக ராஜா, அவர் அதை விட அதிகமாய் செய்கிறவர். அல்லேலூயா. அதை விட அதிகமாய் ஒருவன் மூலையில உண்மையாய் அவன் சோதரம் ஜெபம் பண்ணி ஆராதித்து ஏதோ ஒரு ஊழியத்தை செஞ்சுட்டு இருந்தான்னா, இந்த ராஜா அழைத்து, நம்ம தேவன் அழைத்து என்ன பண்ணுவாரு? அல்லேலூயா. எல்லாருக்கும் முன்பாக அவரை கனப்படுத்துவது அவருக்கு ஆசை, கனப்படுத்துவது அவருக்கு பிரியம். ஆனா அல்லேலூயா, ஆனா இந்த வஸ்தி என்ன பதில சொன்னா? அல்லேலூயா. என்ன சொன்னா அடுத்த வசனத்துல?
வஸ்தி வரமாட்டேன்.
வரமாட்டேன். அல்லேலூயா. இன்னைக்கு நிறைய பேர் திருச்சபையில செய்யக்கூடிய பெரிய தவறு. ஆமென். நீங்க உங்க இடத்துல நீங்க ரூபவதி தான், மகா ரூபவதி தான், உண்மையா இருக்கிறீங்க, பாடுறீங்க, ஜெபிக்கிறீங்க, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஊழியத்தை நீங்க உண்மையா செய்றீங்க. ஆனா எல்லாருக்கும் முன்பாக ஒரு மேன்மையான ஊழியத்தை கொடுக்கிற பொழுது, ஒரு வேலையை கொடுக்கிற பொழுது நம்ம என்ன செய்யறோம்? மறுப்பு தெரிவிக்கிறோம். நான் வர முடியாது பாஸ்டர், நான் வர முடியாது பிரதர். நீங்க எல்லாம் என்ன நினைக்கிறீங்க? ஒரு பிரதரோ ஒரு பாஸ்டரோ அல்லது யாரோ ஒருத்தங்க இந்த ஊழியத்தை உங்களுக்கு தரதா நினைக்கிறீங்க. ஆனா வசனத்தின்படி யாரு? ராஜா வஸ்தியினுடைய அழகையும் சௌந்தரியத்தையும் யாருக்கு காண்பிக்கணும்? ஜனங்களுக்கும் பிரபுக்களுக்கும் காண்பிக்கணும். இங்க இருக்கிற விசுவாசிகளுக்கும், இங்க இருக்கிற உதவி ஊழியர்களுக்கும், மற்றவர்களுக்கும் காண்பிக்கணும். இங்க ஒரு பிள்ளை இருக்கிறா, அவ அதிகமா சூப்பரா பாடல் பாடுவா. ஆமென். இங்க ஒரு பையன் இருக்கிறான், அவன் ரொம்ப அழகா ஜெபம் பண்ணுவான். ஆமென். இங்க ஒரு பிரதர் இருக்காரு, அவரை மாதிரி ஊழியங்களை பண்ண முடியாதுன்னு எல்லாருக்கும் காண்பிக்கிறதுக்காக ஆண்டவர் உங்களை கொண்டு வந்தா நீங்க என்ன போல சொல்றீங்க? வரமாட்டேன் ஆண்டவரே. அல்லேலூயா, வரமாட்டேன். அப்படி சொல்றதுனால தான் அநேகருடைய ஊழியங்கள் தள்ளப்பட்டு போனது, அநேகருக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்புகள் தள்ளப்பட்டு போனது.